ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Kamarun's Kitchen. இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டான ஒரு கோவக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறணும். இது நல்லா பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சமாக கடலை பருப்பு சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்ச பின்னாடி கால் கப் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த கோவக்காய் வறுவல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடணும். வதங்கின பின்னாடி இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறணும். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கோவக்காய் வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறணும். இந்த வறுவல் வந்து கோவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் மேக்ஸிமம் தயிர் சாதத்துக்கு தான் அந்த கோவக்காய் வறுவல் செய்வேன். இந்த கோவக்காய் வந்து பார்க்க தான் நிறையா இருக்கும், வதக்கிட்டோம்னா அப்படியே கொஞ்சமாக ஆயிரும். ஆனால் இதுக்கு முக்கியமாக தண்ணியெலாம் சேர்க்கவே கூடாது. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிட்டோம்னா அந்த எண்ணெயிலே நல்லா வெந்துடும். அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் நல்லா லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சிட்டோம்னா இன்னும் சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா இதோட சேர்க்கணும். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். அதோடைய வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மசாலா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே சிம்மில் வச்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உப்பு பார்த்துக்கிட்டு நம்ம டேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.